ओम लक्ष्मीयै नमः ओम आदिशख्मिये नमः ओम आदिशख्मिये

उला முதல்வி போற்றி இருளொளித்து இன்பம் ஈவோய் போற்றி போற்றி சுடரே விளக்கம் போற்றி இவரை கலையும் இயல்பு ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி

அளவிலா அளவுமாக விளக்கே போற்றி தில்லை பொதுநட விளக்கே போற்றி கருணையே உருவாம் விளக்கே போற்றி சிற்பர வியோம விளக்கே போற்றி உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி கள்ள கரைப்பாய் போற்றி அருமே உருவே அருகுரு போற்றி நங்கா விலக்கே நாயகியே போற்றி செந்தா மறையதால் தந்தை போற்றி களிப்பராய் ஜோதி போற்றி கடஞ்சி எம்மான் போற்றி ஊமே உருமே ஆளியான் காணா அடியாய் போற்றி मंडे रिलेटिव ही पोंटी और

நெஞ்சில வயிற்றுல வைங்க நீங்க தலையில நம்ம குடும்பத்தை சுமந்துகிட்டு இருக்கோம் நெஞ்சில கணவனை சுமந்துகிட்டு இருக்கோம் வயிற்றுல குழந்தைய சுமந்துகிட்டு இருக்கோம் வாழ்க்கையை சுமக்கக்கூடிய அந்த முத்தாரமை உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய இந்த தீபாராதனை அழகா நடந்தது நீங்க எழுந்து நின்று எல்லாரும் மங்கள வாழ்க்கையோட இந்த நிகழ்வு நிறைவு பெறும் போது எல்லாரும் இடத்தில் அப்படி அமர்ந்து உங்களுடைய அமர்ந்து நான் சொல்லக்கூடிய மங்கள்வராய மங்களம் தத்வாராய மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம் அன்னை என்னை என்னை நிற்க மங்களம்

இன்பெல்லாம் விளங்கவும் சக்தி பார்க்க என்று தந்தனம் கொண்டாடுவோம் இந்த கண்களை மூடி நம்மளுடைய அம்பிகை இந்த தீமக்க

போனாங்க அவங்களை பார்த்த சிவபெருமான் இது பார்வதி கேட்க சிவபெருமான் சொன்னார்